பன்னிரெண்டாம் வகுப்பு நூல் மற்றும் noolasiriyar. எம்மருமைச் செந்தமிழே உன்னை எல்லால் ஏற்ற துணை வேறு உண்டோ என்ற கவிதையைப் பாடியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். மீண்டும் அந்தப் பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்கத் தமிழ்க்குயிலே கூவிவா என்ற கவிதையைப் பாடியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். இளந்தமிழே என்ற கவிதை எந்த கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? நிலவுப்பூ, சிற்பி பாலசுப்பிரமணியம். சிற்பி பாலசுப்பிரமணியம் எத்தனை முறை சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார்? இருமுறை. மொழிபெயர்ப்பு, கவிதை நூல். சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூல். சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் கவிதை நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி. சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் உரைநடை நூல்கள் இலக்கியச் சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். தமிழ் மொழியின் நடை அழகியல் என்ற நூலை இயற்றியது தி சு நடராசன். அழகியலை உருவாகுவதற்கு தளம் அமைத்தது தொல்காப்பியம். இலக்கணத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசும் நூல் தொல்காப்பியம். அகன் ஐந்திணைகளை பேசுகின்ற நூல் தொல்காப்பியம். தி சு நடராசன் எழுதிய சில நூல்கள் கவிதையெனும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், தமிழின் பண்பாட்டு வெளிகள். அணியிலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல்கள் தண்டியலங்காரம், மாறனலங்காரம், குவலயானந்தம். அணியிலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், வீரசோழியம், முத்துவீரியம், தொன்னூல் விளக்கம், இலக்கண விளக்கம். அணியிலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களில் ஒன்று தண்டியலங்காரம். தண்டியலங்காரம் எந்த நூலைத் தழுவி எழுதப்பட்டது? காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூல். தண்டியலங்காரத்தின் ஆசிரியர் தண்டி. பாரதியின் கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசுப்பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர் பரலி சு நெல்லையப்பர். வ உ சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் பரலி சு நெல்லையப்பர். பரலி சு நெல்லையப்பர் எழுதிய கவிதை நூல்கள் நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி. பாரதி கடிதங்கள் என்ற நூலை பதிப்பித்தவர் ரா அஹ பத்மநாபன். எட்டயபுர மன்னர்களின் பரம்பரை வரலாற்று நூல் வம்சமணி தீபிகை. வம்சமணி தீபிகை நூலை வெளியிட்டவர் கவிகேசரி சாமி தீட்சிதர், ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது. வம்சமணி தீபிகை நூலை திருத்தி வெளியிட ஆசைப்பட்டவர் பாரதி. வம்சமணி தீபிகை நூலை திருத்தி வெளியிட பாரதி யாருக்கு கடிதம் எழுதினார்? வெங்கடேசுவர எட்டப்பர், ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது.
வம்சமணி தீபிகை நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக எந்த ஆண்டு வெளியானது? இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு, இளசை மணி என்பவரால். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வரி இடம்பெற்ற நூல் நன்னூல். ஆறுமுக நாவலர் பதிப்பித்த நூல்கள் திருக்குறள் பரிமேலழகர் உரை, சூடாமணி நிகண்டு, நன்னூல் சங்கர நமச்சிவாயர் விருத்தியுரை. ஆறுமுக நாவலரால் ஆக்கப்பட்ட நூல்கள் இலக்கண நூல்கள் பூமி சாஸ்திரம். புராண நூல்களை அனைவரும் படிக்கும் வண்ணம் எளிமை ஆகியவர் ஆறுமுக நாவலர். பெர்சிவல் பாதிரியாருக்கு விவிலியத்தை தமிழில் மொழி பெயர்க்க உதவியவர் ஆறுமுக நாவலர். முச்சங்கம் கூட்டி முதுபுலவர் தம்மை கூட்டி என்ற வரியை இயற்றியது கண்ணதாசன். மொழி வரலாறு மு. வரதராசனார். பாரதியின் கடிதங்கள் ராஹு அஹ் பத்மநாபன். இலக்கண உலகில் புதிய பார்வை டாக்டர் பொற்கோ. தமிழ் அழகியல் தீசு நடராசன். காட்டுவாத்து நா. பிச்சமூர்த்தி. நெல்லூர் அரிசி அகிலன். சுவரொட்டிகள் நகு முத்துசாமி. பிறகொரு நாள் கோடை என்ற கவிதையை இயற்றியவர் ஐயப்ப மாதவன். ஐயப்ப மாதவன் இயற்றிய கவிதை நூல்கள் மழைக்குப் பிறகும் மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி. ஐயப்ப மாதவன் இயக்கிய கவிதை குறும்படம் இன்று. பிறகொரு நாள் கோடை என்ற கவிதை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்ற நூல். போன மழை திரும்பவும் வருமென்று மேகங்களை வெறித்துக் கொண்டு அலைகிறேன் என்று பாடியவர் ஐயப்ப மாதவன். நெடுநல்வாடையை இயற்றியது நக்கீரர். முதல் கல் என்ற கதையை எழுதியது உத்தம சோழன் செல்வராஜ். முதல் கல் என்ற கதை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? தஞ்சைச் சிறுகதைகள் என்ற நூல். உத்தம சோழன் எழுதிய சிறுகதைகள் மனிதத்தீவுகள், குருவி மறந்த வீடு. உத்தம சோழன் எழுதிய புதினங்கள் தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள். உத்தம சோழன் நடத்தி வந்த இதழின் பெயர் கிழக்கு வாசல் உதயம். பன்னிரண்டு ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் ஆவரல பிறவே என்ற வரி இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற நூலை இயற்றியவர் மாயூரம் வேதநாயகம். சித்தாந்த சங்கிரகம் என்ற நூலை இயற்றியவர் மாயூரம் வேதநாயகம்.
சித்தாந்த சங்கிரகம் நூல் எதைப் பற்றியது? கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐந்து முதல் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று வரை ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை தமிழில் மொழிபெயர்ப்பு. மாயூரம் வேதநாயகம் இயற்றிய நூல்கள் பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரசம் கீர்த்தனை, சுகுண சுந்தரி. வெட்டியடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது என்ற வரியை இயற்றியது பாரதியார். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி மா இராசமாணிக்கனார். இயற்கைக்கு திரும்பும் பாதை மசானா ஃபுகோகா. சுற்றுச்சூழல் கல்வி ப ரவி. கருப்பு மலர்கள் நாகு காமராசன். வானம் வசப்படும் பிரபஞ்சன். தமிழர் குடும்ப முறை என்ற கட்டுரையின் ஆசிரியர் பக்தவத்சல பாரதி. தமிழர் குடும்ப முறை என்ற கட்டுரை எந்த இதழில் வெளிவந்தது? பனுவல், தொகுதி டூ, இரண்டாயிரத்து பத்து. பக்தவத்சல பாரதி இயற்றிய சில நூல்கள் இலக்கிய மானிடவியல், பண்பாட்டு மானிடவியல், தமிழர் மானிடவியல், தமிழக பழங்குடிகள், பாணர் இனவரைவியல், தமிழர் உணர்வு. விருந்தினர் இல்லம் என்ற கவிதையை இயற்றியவர் ஜலாலுத்தீன் ரூமி. ஜலாலுத்தீன் ரூமியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் கோல்மன் பார்க்ஸ். ஜலாலுத்தீன் ரூமியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் இருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் என் சத்தியமூர்த்தி. என் சத்தியமூர்த்தி எந்த தலைப்பில் ரூமியின் கவிதைகளை தமிழில் மொழிபெயர்த்தார்? தாகங்கொண்ட மீனொன்று என்ற தலைப்பில். ஜலாலுத்தீன் ரூமியின் சூஃபி தத்துவ படைப்பு மஸ்னவி. மஸ்னவி எத்தனை பாடல்களைக் கொண்டது? இருபத்தைந்தாயிரத்து அறுநூறு பாடல்கள். ஜலாலுத்தீன் ரூமியின் புகழ்பெற்ற மற்றொரு நூல் Divan e Shams Tabrizi, collective poems of Shams of Tabriz. கம்பராமாயணத்தை இயற்றியவர் கம்பர். கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் இராமாவதாரம். உரிமைத்தாகம் என்னும் சிறுகதை எந்த தொகுப்பில் உள்ளது? பூமணி சிறுகதைகள். பூமணியின் சிறுகதை தொகுப்புகள் அறுப்பு, வயிறுகள், ரீதி, நொறுங்கல்கள். பூமணியின் புதினங்கள் வெக்கை, பிறகு, அக்யாடி, கொம்மை. பூமணி எந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார்? கருவேலம் பூக்கள் என்ற திரைப்படம். பூமணியின் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார்? அக்யாடி, இரண்டாயிரத்து பதினான்கு. பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நாடக நூல்கள் ரூபாவதி, கலாவதி. மான விஜயம் என்னும் நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் மான விஜயம் என்னும் நூலை எந்த நூலை தழுவி எழுதினார்? களவழி நாற்பது. நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். நாடகவியல் என்னும் நூல் எதை தழுவி எழுதப்பட்டது? ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு.
பரிதிமாற் கலைஞரின் எந்த நூல் ஜி யு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழி பெயர்க்கப்பட்டது? தனிப்பாசுரத்தொகை. பரிதிமாற் கலைஞர் யாருடன் இணைந்து ஞானபோதினி என்னும் இதழை நடத்தினார்? மூசி பூர்ணலிங்கத்துடன் இணைந்து ஞானபோதினி அறிவியல் இதழ். தமிழை உயர்தனைச் செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர் பரிதிமாற் கலைஞர். பெற்றெடுத்த தமிழ்த்தாயை பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்க என்ற வரியை பாடியது நாமக்கல் கவிஞர். எங்களுக்கும் ஓர் ஆறுண்டு வெறுமணல் பரப்பாய் விரிந்து கிடக்க என்ற வரியை எழுதியது இளங்கோ கிருஷ்ணன். கம்பர் யார்? வசுப மாணிக்கம். சக்கரவர்த்தி திருமகன் இராஜாஜி. வயிறுகள் பூமணி சிறுகதை தொகுப்பு. சிறை அனுராதா ரமணன். ஒரு புளிய மரத்தின் கதை சுந்தர ராமசாமி. மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வாழ்வியல் நெறிகளை வகுத்துக் காட்டிய நூல் திருக்குறள். உலக மொழிகள் பலவற்றில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற வரியில் நாலு மற்றும் இரண்டு குறிக்கும் நூல்கள். நால் என்பது நாலடியார், இரண்டு என்பது திருக்குறள். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் உய்வேயுசா. மில்டனின் சுவர்க்க நீக்கத்தை தமிழில் மொழி பெயர்த்தவரும் மற்றும் உயிரின மருத்துவர் வெள்ளக்கால் ப. சுப்பிரமணியனார். நற்றிணை நூலின் உரை ஆசிரியர் பின்னத்தூர் நாராயணசாமி. சிலப்பதிகார உரையாசிரியர் வேங்கடசாமி. இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை பேராசிரியர் அகுக்காகு பெருமாள். மையைப் பற்றி சிந்தாமணி கூறும் வரிகள் ஐயான் தேதி மையாடி அறிந்தார் கலைகள் என்ற வரி. மையைப் பற்றி தமிழ்விடு தூது கூறும் வரிகள் மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்த்தாய் என்ற வரி. மனனம் செய்யும் மாணவர்கள் அக்காலத்தில் போதித்த நீதி நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி. வாதம் புரிபவர்கள் கொடி கட்டியிருப்பார் என்று எந்த நூல் மூலம் அறியலாம்? மதுரைக்காஞ்சி. வாதம் பற்றி நன்னூல் கூறும் வரி வினாதல் வினாயவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடனனை இகக்கும் என்ற வரி. ஒருவன் இறக்குமளவு படிக்க வேண்டும் என்ற திருவள்ளுவரின் குறள் என் ஒருவன் சாந்தொணையும் கல்லாத வார் என்ற குறள். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் என்ற இலக்கிய கட்டுரை எந்த தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது? உயிர்மீட்சி என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்ட உழுவேயுசாவின் இலக்கிய கட்டுரைகள். இதில் வெற்றி பெற என்ற கவிதையை இயற்றியவர் சுரதா. ஆக்கும் வரை நாமதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சுரேன்றும் சொல்லுகின்றோம் என்ற வரியை இயற்றியது சுரதா. வார்க்கின்ற வடிவம்தான் வசனம், யாப்பில் வந்தடங்கும் வார்த்தைகளே கவிதையாகும் என்றவர் சுரதா. தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும், சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும் என்ற வரிக்குச் சொந்தக்காரர் சுரதா.
இதில் வெற்றி பெற என்ற கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? சுரதாவின் துறைமுகம் என்னும் கவிதைத் தொகுப்பில். சுரதா இயற்றிய சில நூல்கள் தேன்மழை, துறைமுகம், அமுதும் தேனும், மங்கையர்க்கரசி. இடையீடு என்ற கவிதையை இயற்றியவர் சீத்மணி. குதிரை வரைய குதிரையே வராது, கழுதையும் வரலாம் என்ற வரியைக் கூறியவர் மணி. இடையீடு என்ற கவிதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? சீத்மணியின் இதுவரை என்ற தொகுப்பு. சீத்மணியின் கவிதை எதைக் கொண்டு அமைந்தது? குறியீடுகளைக் கொண்டு. எந்த ஆண்டு முதல் சீத்மணியின் கவிதை எழுத்து இதழில் வெளிவந்தது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு முதல். சீமணியின் சிற்றிதழ் பெயர் நடை. சீத்மணியின் இலக்கணம் பற்றிய நூல் யாப்பும் கவிதையும். சீத்மணியின் புகழ்பெற்ற கவிதைத் தொகுப்புகள் வரும் போகும், ஒளிச்சேர்க்கை. சீத்மணி எந்த நூலை தமிழ் மொழிபெயர்த்துள்ளார்? தாவோ தே ஜிங் என்னும் சீன மெய்யியல் நூலை தமிழ் மொழி பெயர்த்துள்ளார். சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை என்று எழுதியவர் சீத்மணி. தமிழரின் வீரம், நாகரிகம், பண்பாடு பற்றிக் கூறும் நூல் புறநானூறு. அதியமானிடம் நட்பு பாராட்டியவர் ஔவையார். ஔவையார் பாடிய பாடல்கள் எந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளன? அகநானூறுவில் நான்கு, குறுந்தொகை பதினைந்து, நற்றிணையில் ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூன்று என ஐம்பத்தொன்பது பாடல்கள். மறைமலையடிகள் இயற்றிய நூல்கள் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியுரை, பட்டினப்பாலை, சாகுந்தல நாடகம், மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும். நீங்களும் கவி பாடலாம். கீத்வாலு ஜெகநாதன். துறைமுகம் சுரதா. இதுவரை சீத்மணி. படைப்புக்கலை முழு சுதந்திரமுத்து. கவிஞராக அகுகீர் பரந்தாமனார். தெய்வமணி மாலை இராமலிங்க அடிகளார் வள்ளலார். தெய்வமணி மாலை என்னும் பாமாலை எந்த நூலில் உள்ளது? இராமலிங்க அடிகள் இயற்றிய திருவருட்பா. வாடிய பயிரைக் கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றவர் வள்ளலார். திருவருட்பா எத்தனை திருமுறைகளைக் கொண்டது? ஆறு திருமுறை. தெய்வமணி மாலை ஐந்தாம் திருமுறை. இராமலிங்க அடிகளின் உரைநடை நூல்கள் மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை என்ற வரி இடம்பெற்ற நூல் தேவாரம். தேவாரத்தில் முதல் மூன்று திருமறைகளைப் பாடியவர் திருஞானசம்பந்தர். தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. தலைக்குளம் தோப்பில் முகமது மீரான். தலைக்குளம் கதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? முகமது மீரான் எழுதிய ஒரு குட்டி தீவின் வரைபடம் என்ற நூல். தோப்பில் முகமது மீரானின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? சாய்வு நாற்காலி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு.
தோப்பில் முகமது மீரானின் எந்த நூல் தமிழகரசு விருது பெற்றது? துறைமுகம், கூனன் தோப்பு. சோமசுந்தர பாரதியார் இயற்றிய சில நூல்கள் தசரதன் குறையும் கைகேயி நிறையும், திருவள்ளுவர், சேரர் தாயமுறை, தமிழும் தமிழரும். சோமசுந்தர பாரதியார் தொல்காப்பியத்தின் எந்த அதிகாரத்திற்கு உரை எழுதியுள்ளார்? பொருளதிகாரம், அகத்திணை, புறத்திணை, மெய்ப்பாட்டியல். பிறப்பினில் எவர்க்கும் உலகில் பெருமை வாரதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா என்றவர் கவிமணி தேசிக விநாயகம். ஒரு குட்டித்தீவின் வரைபடம் தோப்பில் முகமது மீரான். சென்னை பட்டணம் ராமச்சந்திர வைத்தியநாத். ராமலிங்க அடிகள் வரலாறு ஊரன் அடிகள். ஒரு பார்வையில் சென்னை நகரம் அசோகமித்திரன். இருப்பதற்கென்றுதான் வருகிறோம் இல்லாமல் போகிறோம் என்ற வரியை இயற்றியவர் நகுலன். மூச்சு நின்றுவிட்டால் பேச்சும் அடங்கும் என்ற வரிக்குச் சொந்தக்காரர் நகுலன். நகுலனின் கவிதை தொகுதிகள் மூன்று, ஐந்து, கண்ணாடியாகும் கண்கள், நாய்கள், வாக்குமூலம், சுருதி. நகுலன் எத்தனை புதினங்களை இயற்றியுள்ளார்? ஏழு. தமிழரின் நாகரிகம், பண்பாடு முதலியவற்றை அடக்கிய நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். கவி கண்காட்டும் என்றவர் இளம்பூரணர். தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியவர் இளம்பூரணர். பழந்தமிழர் நாகரிகச் செம்மையை விளக்கும் பெருநூல் தொல்காப்பியம். நடிகர் திலகம் பற்றி பாலசந்திரன் சுள்ளிக்காடு அவர்கள் எந்த நூலில் எழுதியுள்ளார்? சிதம்பர ஸ்மரண என்ற மலையாள நூல். பாலச்சந்திரன் இயற்றிய நூலை தமிழில் சிதம்பர நினைவுகள் என தமிழில் மொழி பெயர்த்தவர் கே வி சைலஜா. நன்னூலுக்கு உரை எழுதியவர் மயிலைநாதர். சூடாமணியை பதிப்பித்தவர் சீர்வை தாமோதரனார் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றைந்து. தண்டியலங்காரம் எந்த மொழி நூலிலிருந்து எழுதப்பட்டது? வடமொழி நூலான காவியதரிசம். அணியிலக்கண நூல் தண்டியலங்காரம். பெருங்காப்பியம் மற்றும் சிறுகாப்பியம் என்று காப்பிய இலக்கணம் கூறும் நூல் தண்டியலங்காரம். பாவிகம் என்பது காப்பியப் பண்பே என்ற வரியைக் கூறிய நூல் தண்டி. பெருங்காப்பியத்திற்குரிய நான்கு வகை உறுதிப் பொருள் பெற்று விளங்கும் நூல் சீவக சிந்தாமணி. காப்பியத்தின் பண்பு பாவிகம் எனக் கூறும் நூல் தண்டியலங்காரம். அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது தண்டியலங்காரம். எந்த நூல்கள் விருத்தம் என்னும் ஒரே வகைச் செய்யுளில் அமைந்தவை? கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி.
எந்த நூல் பாட்டும் உரைநடையும் கலந்து பலவகைச் செய்யுளால் அமைந்ததுள்ளது? சிலப்பதிகாரம். பாரதியார் பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு. பாரதிதாசன் பாண்டியன் பரிசு, தமிழச்சியின் கத்தி, இருண்ட வீடு, எதிர்பாராத முத்தம், வீரத்தாய், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், புரட்சி கவி. கண்ணதாசன் ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசுகாவியம். கவிமணி மருமக்கள் வழி மான்மியம். கவியோகி சுத்தானந்த பாரதியார் பாரத சக்தி மகாகாவியம். புலவர் குழந்தை இராவண காவியம். ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தன் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். மணிமேகலை சீத்தலைச் சாத்தனார். குண்டலகேசி நாதகுத்தனார். வளையாபதி ஆசிரியர் பெயர் அறியவில்லை. சீவக சிந்தாமணி திருத்தக்கதேவர். ஐஞ்சிறுகாப்பியங்கள். உதயணகுமார காவியம் ஆசிரியர் பெயர் அறியவில்லை. நாககுமார காவியம் ஆசிரியர் பெயர் அறியவில்லை. யசோதர காவியம் வெண்ணாவலூர் உடையார்வேள். சூளாமணி தோலாமொழித்தேவர். நீலகேசி ஆசிரியர் பெயர் அறியவில்லை. காதை சிலப்பதிகாரம் மணிமேகலை. சருக்கம் சூளாமணி பாரதம். இலம்பகம் கந்தபுராணம் கம்பராமாயணம். படலம் கந்தபுராணம் கம்பராமாயணம். காண்டம் சிலப்பதிகாரம் கம்பராமாயணம். வைரமுத்து கோதைநாயகியின் முதல் நூல் இந்திர மோகனா நாடக நூல். வைரமுத்து கோதைநாயகி எத்தனை நாவல்களை இயற்றியுள்ளார்? நூற்று பதினைந்து. தபால் வினோதம் குறுநாவல் வைரமு கோதைநாயகி. அந்தியரருளார் கருகும் உலகு கண்டேன் அவ்வாறே வான் கண்டேன் என்ற வரிக்குச் சொந்தக்காரர் பாரதிதாசன். எனது சுயசரிதை சிவாஜி கணேசன். மெய்ப்பாடு தமிழண்ணல். காப்பியத்தமிழ் இராவு காசிராசன். உலக திரைப்பட வரலாறு ஒன்று இரண்டு மூன்று அஜயன் பாலா. உலக சினிமா ஒன்று இரண்டு பேசும்படம் செழியன். சினிமா இரசனை அம்ஷன் குமார். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் புதுமைப்பித்தன். நூற்று இருபத்தாறு ஒற்றை வரிகளில் எழுதிய நூல் துளிகள் மேலான மேலாண்மை. துளிகள் என்ற நூலை இயற்றியவர் ஹிராக்ளிடஸ் கிரேக்கம். இலக்கியத்தில் மேலாண்மை என்ற நூலை எழுதியவர் வே இறையன்பு. வே இறையன்பு எழுதிய சில நூல்கள் வாய்க்கால் மீன்கள், ஐ ஏ எஸ் வெற்றி படிக்கட்டுகள், ஏழாவது அறிவு, உள்ளொளி பயணம், மூளைக்குள் சுற்றுலா. வே இறையன்பு எழுதிய எந்த நூல் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசை பெற்றது? வாய்க்கால் மீன்கள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு.
அதிசய மலர் கவிதை தமிழ்நதி. அதிசய மலர் கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? அதன் பிறகும் என்றும் என்ற கவிதை தொகுப்பு. தமிழ்நதி இயற்றியவை. நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது சிறுகதைகள். சூரியன் தனித்தலையும் பகல் கவிதைகள். இரவுகளில் பொழியும் துயரப்பனி கவிதைகள். கானல் வரி குறுநாவல். ஈழம் கைவிட்ட தேசம் பார்த்தீனியம் நாவல். தேயிலைத் தோட்டப்பாட்டு முகம்மது இராவுத்தர். கும்மிப்பாட்டு எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? பாரத மக்களின் பரிதாபச் சிந்து என்ற தேயிலைத் தோட்டப்பாட்டு என்னும் நூல். புறநானூறுவை அச்சில் பதித்தவர் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு உயிர்வேயுசா. புறநானூறுவை ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தவர் ஜார்ஜ் எல்ஹார்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு. காய்னல் அறுத்து கவளம் கொளினே மானிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும் என்ற புறநானூறு வரியை பாடியவர் பிசிராந்தையார். காய்னல் அறுத்து எனத் தொடங்கும் பாடல் புறநானூற்றில் தேஷ் ஆவது பாடல் நூற்று எண்பத்தி நான்கு. இராமாயணத்தின் அகலிகை கதையை வைத்து புதுமைப்பித்தன் இயற்றிய நூல்கள் அகலிகை, சாப விமோசனம், திருவிளையாடற் புராணம். சிவன் நக்கீரனைக் கொண்டு அழகிரிசாமி இயற்றிய நூல்கள் விட்டகுறை, வெந்தழலால் வேகாது, சிறுகதை. தொன்மங்களைக் கொண்டு ஜெயமோகன் இயற்றியது பத்மவியூகம். தொன்மங்களைக் கொண்டு எசு ராமகிருஷ்ணன் இயற்றியது அரவான் நாடக நூல். புதிய தமிழகம் என்ற நூலை எழுதியவர் மா இராசமாணிக்கனார். இராசமாணிக்கனார் நூல்கள் எந்த ஆண்டு தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன? இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து ஏழு வரை. இராசமாணிக்கனார் இயற்றிய சில நூல்கள் சோழர் வரலாறு, பல்லவர் வரலாறு, பெரிய புராண ஆராய்ச்சி, தமிழ்நாட்டு வட எல்லை, பத்துப்பாட்டு ஆராய்ச்சி. புயலைக் கூறுபடுத்தியே கோடி புதிய தென்றலாக்குவேன் என்ற வரியை கூறியது நாகை காமராசன். தொல்தமிழ் எழுத்துக்கள் ஓர் அறிமுகம் செந்தி நடராசன். முச்சந்தி இலக்கியம் ஆகுகிறார் வெங்கடாசலபதி. கல்வெட்டுக்கள் சொல்லும் பாலசுப்பிரமணியன் கோயில் கதைகள் குடவாயில் பாலசுப்பிரமணியன். நீர்க்குமிழி கே பாலசந்தர். வெள்ளை இருட்டு இன்குலாப். முள்ளும் மலரும் உமாசந்திரன். மயிலை சீனி வேங்கடசாமியின் முதல் நூல் கிறித்துவமும் தமிழும். மயிலை சீனி வேங்கடசாமி தமிழின் தொல்லிலக்கியம், கலை, எழுத்து ஆகியவற்றின் காரணமாக இயற்றிய நூல்கள் பௌத்தமும் தமிழும், சமணமும் தமிழும். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற நூலின் ஆசிரியர் மயிலை சீனி வேங்கடசாமி. தமிழக அரசின் முதற்பரிசை பெற்ற நூல் தமிழர் வளர்த்த அழகு கலைகள்.
மயிலை சீனி வேங்கடசாமியின் கலையியல் சார்ந்து மற்ற நூல்கள் இறைவன் ஆடிய எழுவகைத் தாண்டவம், நுண்கலைகள், இசைவாணர் கதைகள். மயிலை சீனி வேங்கடசாமி இயற்றிய நூல்கள் சங்ககால தமிழக வரலாற்றில் சில செய்திகள், பழங்கால தமிழர் வணிகம், களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், கொங்கு நாட்டு வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, சங்ககாலம், அரசியல். மயிலை சீனி வேங்கடசாமியின் மீட்டுருவாக்க முயற்சியால் உண்டான நூல் தமிழ்நாட்டு வரலாறு. மயிலை சீனி வேங்கடசாமி எதன் தரவுகளைக் கொண்டு தமிழ்நாட்டு வரலாறு என்ற நூலை இயற்றியுள்ளார்? சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம். தமிழியலுக்கு தேவையான பல ஆவணங்களை தொகுத்து எந்த நூலை வெளியிட்டார்? சாசனச் செய்யுள் மஞ்சரி, மறைந்து போன தமிழ் நூல்கள். மயிலை சீனி வேங்கடசாமியின் ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வாறு ஆவணப்படுத்துவது என்பதற்கான முன்னோடி நூல் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தமிழ் இலக்கியம் என்ற நூல். மயிலை சீனி வேங்கடசாமியின் அரிய ஆவணப்பணிகளில் மிக முக்கியமான நூல் மறைந்து போன தமிழ் நூல்கள். மயிலை சீனி வேங்கடசாமி எத்தனை மறைந்து போன தமிழ் நூல்கள் பற்றி குறிப்பிட்டுள்ளார்? முன்னூற்று முப்பத்தி மூன்று நூல்கள். மத்தவிலாசம் என்ற நாடக நூலை இயற்றியவர் மகேந்திரவர்மன். மத்தவிலாசம் என்ற நாடக நூலை ஆங்கிலம் வழியாக தமிழ் ஆக்கியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை தேடுகிறேன் இன்னமும் என்ற வரியை எழுதியது சுகந்தி சுப்பிரமணியன். முகம் என்னும் கவிதை தொகுப்பு எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்ற நூல். சுகந்தி சுப்பிரமணியனின் கவிதை தொகுப்புகள் புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியம். இரட்சணிய யாத்திரிகம் எச் ஏ கிருட்டிணனார். இரட்சணிய யாத்திரிகம் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? ஜான் பன்யன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் நூலை தழுவி எழுதப்பட்டது. இரட்சணிய யாத்ரிகம் எத்தனை பாடல்களைக் கொண்டது? மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு பாடல்கள். எச் ஏ கிருட்டிணனார் இயற்றிய மற்ற நூல்கள் போற்றித் திருஅகவல், இரட்சணிய மனோகரம், சிறுபாணாற்றுப் படை, நல்லூர் நத்தத்தனார். கோடைமழை சிறுகதையை இயற்றியது சாந்தா தத். வரங்கள் சாபங்கள் ஆகுமென்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்ற வரியை கூறியவர் அப்துல் ரகுமான். வஹசுபத் மாணிக்கம் இயற்றிய சில நூல்கள் தமிழ்காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி. வஹசுபத் மாணிக்கத்தின் நூல்கள் எந்த ஆண்டு நாட்டுடைமையாக்கப்பட்டன? இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு. ராஜா வந்திருக்கிறார் கதை கு அழகிரிசாமி. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் மயிலை சீனி வேங்கடசாமி. மாறுபட்டுச் சிந்திக்கலாமா?
C P K U Solomon. ஏழு பெருவள்ளல்கள் கீழ்வாகு ஜெகநாதன். இரட்சணிய யாத்திரிகம் புலவர் சேசு சுந்தரராசன். இயேசு காவியம் கண்ணதாசன். கோபல்ல கிராமம் கி ராஜநாராயணன். பால்வீதி அப்துல் ரகுமான். வீரபாண்டிய கட்டபொம்மன் அரு ராமநாதன்.